நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில திண்டுக்கல் வியாபாரி கொம்பேரிப்பட்டியிலிருந்து வர நம்ம கண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம்.
இருங்க, எழுப்பி விட்டுறேன்.
இந்த திருப்பூர் ஆட்டுச்சந்தை, அதாவது குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு 12 1 மணி மட்டும் நடக்கும்.
வர மாட்டேங்குது. இல்ல, எழுப்பி இருக்கு.
12 இல்லை சாரி 10 மணி மட்டும் நடக்கும். தேவைப்படுறவங்க சந்தைக்கு வந்து நேரில் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கலாம். 10 அல்லது 15 பட்டிகள் இங்க ரெகுலரா வந்துட்டு இருக்கும். வித விதமா ரகரகமா எந்தெந்த குட்டிகள் வேணுமோ அந்தந்த குட்டிகள் போறாமே நேர்ல பார்த்து பேரம் பேசி நல்லா தரமான குட்டிகளா தெளிவா பார்த்து வாங்கிக்கலாம். அது நம்ம திறமை தான். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா, இன்னைக்கு 25 குட்டி தானே கொண்டாந்து விற்பனை நார்மல் தானே, ஒன்றும் சுறுசுறுப்பு இல்லைங்கண்ணா.
நார்மல் தான், சுறுசுறுப்பு இல்லை.
ஆமாண்ணா.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ஆகுதுமா?
அண்ணா ஸ்டார்டிங் 1500 ரூபாயிலேருந்து ஆகுதுண்ணா.
1500ல இருந்து.
ஆமாண்ணா.
ஓகே, அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு ஃபர்ஸ்டே சொல்லிருங்க.
அண்ணா அன்னைக்கு வந்து திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை வந்து பழனிக்கு பக்கம் நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவுனா மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர் தான்.
குன்னத்தூர் வந்துருவீங்க.
ஆமாண்ணா.
இந்த சந்தைகளுக்கு வந்து அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வந்து வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகேம்மா.
ஓகேண்ணா. ஆ பார்க்கலாம்ண்ணா.
Welcome to Tamil Singam channel.
First low பட்ஜெட்ல இருந்து போயிடலாம்.
ஆ அண்ணா இது 1500 ரூபாய் வரும்ண்ணா, சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு 1500.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு 10 நாள் இருக்கும்ண்ணா.
10 நாள் தான் இருக்கும். என்ன ரேட்னா முடிக்கலாம்?
1300 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
1300 ரூபா. அப்போ 1300 இருந்தே ஸ்டார்டிங்கு.
ஆமாண்ணா.
இதுக்கு மூட்டு குட்டியா?
மூட்டு குட்டிங்கண்ணா.
1300 ஃபைனல்.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா.
ஓகேண்ணா.
அடுத்து ஜோடி
அண்ணா இது ரெண்டு சேலம் கருப்பு தாண்ணா, மூட்டு குட்டி தாண்ணா.
சேலம் கருப்புலயே மூட்டுக்குட்டி, ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டியா?
ஆ ரெண்டு ஒரே ஆட்டு குட்டிண்ணா,
ஒரே ஆட்டுக்குட்டி, ரெண்டு கடாயா பிறவை? ஒன்று கடை, ரெண்டுமே பிறவை.
ரெண்டும் பிறவைண்ணா.
என்ன வளமா வருது?
அண்ணா 3500 வருதுண்ணா, 3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
இது எத்தனை நாள் இருக்குமா குட்டிக்கு வயசு?
அண்ணா இது வந்து ஒரு 15 நாள் இருக்கும்ண்ணா.
15 நாள் ஆன குட்டி 3500 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. ஏன் அப்படி பாக்குறேன், அப்படியே கொஞ்சம் இதுல வந்து இந்த குட்டி நாட்டாடு கலர் பார்த்தா மதுரை வாடிப்பட்டி குட்டி மாதிரி இருக்கு.
அண்ணா இது நாட்டாடுண்ணா. ஆமாண்ணா, மதுரை வாடிப்பட்டி குட்டி மாதிரி தானே இருக்கேன்.
மருத குட்டி கலர் நல்லா இருக்கு.
ஆமாண்ணா.
அதே மாதிரி நல்லா கறி கொடுத்த கும்முன்னு வரும். இது என்ன ரேட்டுமா வருது?
ஆமாண்ணா. அண்ணா இது 3 ரூபா வருதுண்ணா.
3000. கெடாயா பிறவையா?
கெடாயிண்ணா.
கெடா குட்டி 3 ரூபா சொல்றீங்க. எத்தனை நாள் இருக்குமா வயசு?
அண்ணா இது ஒரு மாசம் மேல இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 2800 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
2800னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
சரி, ஓகேம்மா. அடுத்து
அண்ணா கன்னிண்ணா.
கன்னி.
ஆமாண்ணா.
கன்னிலேயே பால் கன்னியா?
பால் கன்னிண்ணா.
இது எந்த ஏரியா குட்டி?
அண்ணா இது வந்து எட்டயபுரம்ண்ணா.
எட்டயபுரம். எட்டயபுரம் கன்னி ஆட்டு குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 3200 வருதுண்ணா.
3200. கண்ணிலே கொடியாடியா? சரி, கண்ணிலே கெடா குட்டியா?
கெடா குட்டிங்கண்ணா.
மாத்தி கேட்ட கெடா கெடாங்கிறது கொடின்ட்டோம்.
ஆமாண்ணா.
கண்ணிலே கெடா குட்டி 3200.
3200ண்ணா.
ஃபைனல் 3 ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் 3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
சரிம்மா. அடுத்து
அண்ணா இது கொடிண்ணா.
கொடி.
ஆமாம் ஆமாண்ணா, கரும்பூர்ண்ணா.
கொடியிலே கரும்போரா? கரும்பூர்ல சேர்ற கொடியாட்டு குட்டி. இது என்ன ஏரியா குட்டிமா?
ஆமாண்ணா. இது வாடிப்பட்டி தாண்ணா. அது வாடிப்பட்டிங்கிற அது தூத்துக்குடிண்ணா.
தூத்துக்குடி எட்டயபுரம் குட்டி.
எட்டயபுரம் குட்டிண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது 3200 வருதுண்ணா.
3200. கொடியாட்டு கெடா குட்டி 3200 சொல்றாங்க. எத்தனை நாள் இருக்குமா குட்டிக்கு வயசு?
அண்ணா இது ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும்ண்ணா.
ஒரு மாசம். தலை கடிக்குமா?
தலை கடிக்கிறதுண்ணா இது பூரா.
தலை கடிக்கும். சரி, ஓகே. இருந்தாலும் பால் போட்டுக்கிறது சேஃப்டி.
பால் போட்டோம்னா கொஞ்சம் குட்டி நல்லா துணுக்கமா இருக்கும்ண்ணா, வெயிட்டா வரும்.
வெயிட்டா ஒரு நல்லா திபு திபுன்னு இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. அப்படியே
ஓகேண்ணா.
அடுத்து இது ரெண்டுமே
அண்ணா இது ரெண்டு கொடியில நாட்டை கிராஸ் பண்ணியிருக்காங்கண்ணா.
கொடி பிளஸ் நாட்டாடு இடவெட்டு குட்டி.
இடம் விட்டு குட்டிண்ணா.
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணா?
கிடா ஒன்று பிறகு ஒண்ணுண்ணா.
என்ன விலமா வருது?
அண்ணா ரெண்டு 6 ரூபா வருதுண்ணா.
6000 ரூபா வருது. என்ன விலைன்னா முடிக்கலாம்.
5500ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
5500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
ரெண்டு எத்தனை நாள் இருக்குமா குட்டிக்கு?
அண்ணா ரெண்டு ஒரு மாசம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. ஜோடியா வாங்கினா?
ஆமாண்ணா.
இதுலயே தனித்தனியா வாங்கினா
தனித்தனியா வாங்கினோம்னா 3 ரூபா வரும்ண்ணா. 2700 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2700னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
சரி, ஓகே. அடுத்து
ஓகேண்ணா. அண்ணா இது நாடுண்ணா.
இது என்ன நாட்டு விளையாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
கெடாயா பறவையா?
கெடாயிண்ணா.
கெடா குட்டி. என்ன ரேட் வருது?
அண்ணா 2500ண்ணா.
2500. ஃபைனல் 2300னா ஃபைனல் பண்ணலாம்.
2300ண்ணா கொடுக்கலாம்ண்ணா. ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஓகே.
அடுத்து சேலம் பிளாக்கா?
சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்புலேயே கெடா குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குமா குட்டிக்கு?
அண்ணா இது ஒரு மாசம்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
2700 வருதுண்ணா. 2 ரூபா 2500ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
சரி, ஓகே. இதுலயே மூட்டு குட்டி வாங்கினா என்ன ரேட் வரும்?
மூட்டு குட்டி வாங்கினோம்னா 2 ரூபா இருக்குண்ணா. இருக்குண்ணாண்டா.
2 ரூபா வரும்.
இது மூட்டு குட்டிண்ணா 2200 வருதுன்னா 2 ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
2200 வந்து 2 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
2 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
சரி, ஓகேம்மா.
ஓகே. அண்ணா இது சேலம் கருப்பு தாண்ணா.
இது சேலம் கருப்பு தான். இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது 3500 வருதுண்ணா.
3500.
3200ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3200னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ண இது மேய்ச்சல் தரோம்ண்ணா.
மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. அடுத்து
அண்ணா இது தலைச்சேரி கிராஸ்ண்ணா.
தலைச்சேரியிலே இடவெட்டு குட்டி.
இளவெட்டு குட்டிண்ணா.
இதோட விலை?
இதோட விலை 3200 வருதுண்ணா. 3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
சரி ஓகே. அப்படியே இங்க ஒரு கண்ணி இருக்கு வரும்.
அண்ணா இது கண்ணிண்ணா.
செங்கண்ணியில சேருமா பால் கண்ணியில சேருமா?
அண்ணா இது செங்கண்ணில தானே சேர.
செங்கண்ணி. எட்டயபுரம் குட்டியா?
எட்டயபுரம் குட்டிண்ணா.
செங்கண்ணிலேயே பிறவை குட்டி.
பிறவை குட்டிண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது 3000 ரூபாய் வருதுண்ணா.
3000 ரூபா வருது.
2700னா கொடுக்கலாம்ண்ணா.
2700னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
அதுலயே இன்னொரு கண்ணி வச்சிருந்தீங்கல்ல, இந்த கண்ணியா?
அது மேய்ச்சல் தரோம்ண்ணா. அது
ஓ, அதே இதே ஜோடியா வாங்கினா என்ன ரேட் வருமா?
அது ஜோடி வாங்கினா 6 ரூபா வரும்னா 5500 கொடுக்கலாம்ண்ணா.
5500 கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா.
ஓகேண்ணா.
அவ்வளோதானா குட்டி?
அவ்வளோதாண்ணா குட்டி இன்னைக்கு.
சரி ஓகே. இன்னைக்கு குட்டிகள் வரதுக்கு கொஞ்சம் கம்மி தான்.
ஆமாண்ணா.
இந்த பொடி குட்டி ஒன்று இருக்கு செம்பளி,
ஆமாண்ணா, அது வந்து 1000 ரூபா வருதுண்ணா.
1000 ரூபா.
ஆமாண்ணா.
அது எப்படி ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் செட் ஆகுமா?
ஆமாண்ணா, இது ஆடு வச்சிருக்கவங்க தானே செட் ஆகுது.
ரொம்ப பாங்குட்டியா இருக்க மாட்டேங்குது.
ஆமாண்ணா, இது போட்டு தானே ஒரு 2 நாள் இருக்கும்ண்ணா.
போட்டு எத்தனை நாள் இருக்கும்? 2 நாள் தான் இருக்கும்.
2 குட்டி போட்டதுன்னா ஒரு குட்டியை கொடுத்துட்டாங்க, ஒரு குட்டியை நமக்கு கொடுத்துட்டாங்க.
இது வந்து ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் கரெக்டா இருக்கும்.
ஆடு வச்சிருந்தா அது செட் ஆகும்ண்ணா.
இது 1000 ரூபா சொல்றீங்களா?
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா 97 51 97 90 11ண்ணா.
எந்த டைம்ல கான்டாக்ட் பண்ணலாம்?
அண்ணா காலையில் 6 to சாயந்தரம் 6 வரைக்கும்ண்ணா.
சாயந்தரம் 6 மட்டும். சரி ஓகே. அப்படியே தேவைப்படுறவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்கோங்க. எந்தெந்த சந்தைக்கு கொண்டாடுறாங்கன்னா அங்கேயும் போய் பார்த்து தெளிவாக வாங்கிக்கோங்க. ஓகே, அப்படியே நம்ம பதிவு பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
சரி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.